சுக்குர் என்ற நன்றி செலுத்தலை நாம, அதாவது புரியாத பகுதிகள் இதில் புரியப்படுத்த வேண்டும் என்றதான் நோக்கம். ரெண்டாவது, நன்றி செலுத்தலுக்கும் புகழுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ நம்ம புகழ்ற இடங்கள் என்ன? சாப்பிட்ட பின்னால நம்ம வந்து என்னது, இப்போ நாங்கள் இந்த துவால சொன்னோம் அல்ஹம்துலில்லாஹி இல்லதி அத்தாமனா அப்படின்னு சொல்றோம். அல்ஹம்துலில்லாஹ் என்று சாப்பிட்டு முடிஞ்சோன்னே என்ன செய்றோம் சொல்றோம். தும்மினா என்ன செய்றோம்? அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்றோம். ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்றோம். இதெல்லாம் என்ன? புகழ்ச்சி. அப்ப நன்றி செலுத்துவராக நம்ம ஆகுவோமா? புகழ்ந்தால் நன்றி செலுத்தியவர்களாக ஆகுவோமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா, தமிழ்ல கேட்போம், நம்ம அரபுல கேட்கலையே. ஒரு நான் ஒருவரை நம்ம புகழ்றோம், புகழ்ந்தால் புகழ்ச்சியும் நன்றியும் ஒன்றா அப்படி என்று கேட்டா நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்லை, புகழ்றது வேற, நன்றி செலுத்துறது வேற. அப்படி என்று சொன்னா இப்ப நம்ம ஒரு துவா சொல்லி தந்தோம் தானே, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமனா, எங்களுக்கு உணவளித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழ். அதை நம்ம அல்லாஹ்வை என்ன செய்றோம்? புகழத்தான் செய்கிறோம். அதை நான் நன்றி என்று தான் சொன்னேன். புகழ்ச்சி என்னது? நன்றி என்று தான் சொல்றேன். எனவே புகழ்ச்சி என்றதும் நன்றி என்றதும் சின்ன வித்தியாசம் இருக்கு. புகழுதல் என்றது விசாலமானது, புகழுதல் என்பது விசாலமானது. நன்றி செலுத்தல் அதில் ஒரு வகை, நன்றி செலுத்தல் அதில் ஒரு வகை. சுக்குர் என்பது சுருங்கிய வடிவம். அதே போல இந்த பகுதி என்றது, அதாவது அந்த இந்த புகழுதல் என்றது ஒரு விரிந்த வடிவம் என்றதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், புகழ்ச்சி என்றது நம்ம உத்தனை ஒருவருடைய செயலுக்காகவும் புகழுவோம், அவருடைய பண்புக்காகவும் புகழுவோம். உதாரணமா ஒருவர் வந்து பொறுமைசாலியாகிறார், நீங்க அவரை புகழ்றீங்க. இப்ப நீங்க நன்றி செலுத்தலை, நீங்க நல்ல பொறுமைசாலி அப்படின்ட்டு அவரை புகழ்றீங்க. இப்ப அப்படி புகழ்ந்தீங்கன்னா அவரை பாராட்டுனீங்க, அவருக்கு நன்றி செலுத்தினீங்கன்னு அர்த்தமா? இல்லை. ஒருவரை பார்த்து அவர் நீட்டா இருக்கிறார், நீங்க நல்லா நீட்டாக இருக்கிறீங்க, சுத்தமாக இருக்கிறீங்க அப்படின்னா என்ன? அது ஒரு புகழ்ச்சி. அப்ப அந்த புகழ்ச்சிக்கு பேர் நன்றி அல்ல. அதே நேரம் நீங்க எனக்கு ஹெல்ப் ஒன்று பண்ணிட்டீங்க, உங்களை மாதிரி தர்மம் செய்யக்கூடிய ஒரு மனிதர் எனக்கு கிடைச்சது பெரிய ஒரு நியாமத், இப்பயும் புகழ்றீங்க, ஆனா நன்றியோட. இப்ப என்ன செய்றீங்க? நன்றியோட புகழ்றீங்க. அந்த முதல் வடிவத்தை யோசிச்சு தான் நீங்க என்ன சொன்னீங்க, அது இல்லை அப்படின்ற. ரெண்டு வடிவம் இருக்கு புகழ்ச்சியில. புகழ்ச்சியில அவரை அவரை சொல்வதும் அவரிடத்துல வந்து நீங்க இப்படி இருக்கேன்னு புகழ்வதும் இருக்குது. அதே நேரம் நன்றி என்றது இல்லாம கட்ட இல்லாத கட்டமும் இருக்குது. அப்ப புகழ்ச்சியில நன்றி சேர்ந்தும் வரும், சேராமலும் என்ன செய்யும், வரும். நன்றி சேர்ந்து வரக்கூடிய ஒரு வடிவம் தான் ஒருவர் நமக்கு ஒன்று செய்கிற சந்தர்ப்பத்தில் அவர் செஞ்ச வேலையையும் நினைத்து அவருடைய அந்த இயற்கையான தன்மையை நினைச்சு நம்ம என்ன செய்கிறோம், அவரை வந்து புகழ்ந்தோம் என்றால் அந்த இடத்துல நம்ம நன்றியும் செலுத்துகிறோம், அவரை புகழவும் செய்கிறோம். ஒருவரை புகழ்வது கூடுமா? இது மூணாவது. சரியா? ஒருவரை புகழ்றது கூடுமா என்று கேட்டா இது அடுத்து அல்லாஹ்வை புகழ்றது கூடும். என்ன காரணம்னா எல்லா விதத்திலும் புகழுக்குரியவன் யாரு? அல்லாஹ் ஒருவன் தான். ஆனா ஒருவரை புகழ்வது கூடுமா என்று நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல என்னது ஒரு கேள்வி வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு ஒருவர் ஒரு நல்லது செய்து விட்டால் அவருக்கு ஃபகாஃபி ஊஹு, பரிகாரமாக நீங்க ஏதாவது என்ன செய்ய செய்யுங்கள், பரிகாரமாக செய்யுங்கள். அப்ப இந்த இடத்துல பரிகாரமாக செய்யுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கடா, thank you அப்படின்னு சொல்றதும் நன்றி அப்படின்னு சொல்றதும் அஷ்குருக்க என்று சொல்றதும் அல்லது சுக்ரன் என்று சொல்றதும் மட்டும்தான் நன்றி என்று நினைச்சக்கூடாது, நினைச்சிருக்கூடாது. நிறைய பேர் நன்றியை வாயால சொல்றேன்னு மட்டும் தான் நினைச்சுக்கிறான். இதுலயும் சிலர் எப்படி என்று சொன்னா, ஏதாவது ஒரு பெரிய ஒரு வேலையை அவர் செஞ்சிருப்பார், இவர் வந்து தேங்க்யூன்னு டைப் பண்றதும் இல்லை, ஸ்டிக்கர் அனுப்பி விடுறது. நன்றி செலுத்திட்டாரா, நன்றி செலுத்தி விட்டார், மாறி இன்னொருத்தருக்கு அனுப்பினாலும் அனுப்பிடுவார். அந்த அளவு வேகம், அந்த அளவு வேகம், நன்றி செலுத்தி விட்டார். அப்ப அவர் என்ன நினைக்கிறார், வெறும் வார்த்தை மட்டும்தான் என்ன நன்றி, வார்த்தையால சொல்லி முடிச்சிட்டா எல்லாம் சரி. ரசூலுல்லாஹ் சொல்றா ஃபகாஃபி ஊஹு, அவருக்கு பரிகாரமாக நீங்க இன்னொன்று என்ன செய்ய செய்யுங்கள். செய்ய முடியவில்லை என்றால் மூணாவது கட்டம், செய்ய முடியவில்லை என்றால் அவரை புகழுங்கள் நாங்க ரசூலுல்லாஹி. அதாவது அவர் செஞ்ச புகழுங்கள் என்று சொன்னா இல்லாத சொல்லி புகழ்றதில்ல, அவர் செஞ்சாரே அந்த செய்த செயலுக்காக அவர் என்ன செய்ய நீங்கள் புகழுங்கள். அவர் உள்ளத்துல நான் செய்ததுடைய வழியை இவர் உணர்ந்துட்டாரு என்று அவர் அந்த மகிழ்ச்சி அடைகின்ற வரைக்கும் நீங்க என்ன செய்யுங்க, புகழுங்க. இல்லாத சொல்லி புகழ்றதில்ல, இந்த விஷயத்தை சொல்லி என்ன செய்யுங்க, புகழுங்க. அவருடைய கடமை வேற. அவருடைய கடமை என்ன, இந்த புகழால எனக்கு ஒரு பிரயோசனம் இல்லைன்றது அவர் விளங்கிக்கிறணும். அவர் விளங்கிக்கணும், நான் இப்ப இழந்தது அல்லாவுக்காக செய்யலைண்டா மிகப்பெரிய நஷ்டம், அல்லாவுக்காக செய்யவில்லை என்றால் மிகப்பெரிய நஷ்டம். ஏன்னா அதுல எனக்கு இவர் புகழ்றதால எனக்கு என்ன கூட போகுது, என்ன குறைய போகுது, நான் உயர போறேன்னா இல்லை, அதுவும் இவன் அளவா புகழ போறதும் இல்லை, எல்லாம் மீறி தான் என்ன செய்வான், புகழுவான். உலகத்துல விமர்சனமும் பாராட்டும் சரியா செய்யலாது. பாராட்டினா தூக்கிடுவாங்க, விமர்சிச்சா தாழ்த்திடுவாங்க. சரியா செய்யறது கஷ்டம், அறிவுள்ளவனுக்கு கூட, அறிவுள்ளவனுக்கு கூட சரியா செய்வது கஷ்டமானது. அப்படி அப்படி சந்தர்ப்பத்தில் லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுக்கூரா. பாருங்க, இந்த ஹதீஸுக்கு பதிலாக அந்த குர்ஆன் வசனம் வார மாதிரி இருக்கும். உங்களிடமிருந்து ஒரு கூலியையோ பரிகாரத்தையோ வலா சுக்கூர நன்றியையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. நாம் இதை உங்களுக்கு செஞ்சதுக்கு காரணம் நீங்க எங்களுக்கு நன்றி செலுத்தணும் மட்டும், ஒரு பரிகாரம் கூலி செய்யணும் மட்டும் எதிர்பார்க்கவில்லை. அது யாருடைய எண்ணமா இருக்கணும், கொடுக்கிறவோட எண்ணமா இருக்கணும், எந்த பிரயோசனம் இல்லை அப்படின்னு சொல்லி. எந்த அளவுக்குன்னா இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, எனக்காக துஆ கேளுங்கள் என்று கூட சொல்ல வேண்டாம். ஒரு வேலையை செஞ்சுட்டு எனக்காக துஆ கேளுங்க என்று கூட சொல்ல வேண்டாம். நீங்க அவர்கிட்ட எதிர்பார்த்துட்டீங்க, அவர்கிட்ட உண்டு எதிர்பார்த்துட்டீங்க. அவர் மனிதாபிமானம் உள்ளவராய்ந்தா, மார்க்கம் உள்ளவராய்ந்தா, அல்லாஹ் பயந்தவராய்ந்தா அவர் துஆ கேட்பார். அவர் என்ன செய்வார், துஆ கேட்பார், நன்றி நன்றியா நடந்து கொள்வார், பரிகாரம் செய்வார். பரிகாரம் செய்ய முடியாது விட்டால் உங்களை புகழ்வார். ஆனா நீங்க என்ன நிலைமையில் இருக்கணும், இந்த நிலைமையில் இருக்கணும்னு சொல்றாங்க. அப்ப இந்த மூன்றாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல புகழ சொல்லிக்கிறான், நன்றியில புகழ்ச்சியில புகழ்ச்சியை உண்டாக என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் கொண்டு வருகிறார்கள். அப்ப இப்ப நம்ம இந்த இடத்துல ஒரு சில விஷயங்களை சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம். வாயால் இறைவனை நம்ம வந்து என்ன, அல்லாஹ் எனக்கு இதை தந்தான் அப்படி என்று நன்றி கூறுகிறேன் என்று சொல்ற வார்த்தை ஹதீஸ்கள் என்ன செஞ்சு வந்திருக்கு. வாயால் மொழிவதும் நன்றி தான். அதுக்கான திக்ருகள் எங்களுக்கு என்ன செஞ்சு சொல்லி தரப்பட்டிருக்கு. அடுத்ததாக நம்ம அல்லாவை, அதாவது அந்த வார்த்தை இல்லாமல், நன்றி என்ற வார்த்தை இல்லாமல் அல்லாவை நம்ம புகழ்வது, அல்லாஹ் நமக்கு தந்ததை சொல்லி புகழுவதும் நன்றியில் என்ன செய்யும், உள்ளடங்கும். மூன்றாவது, புகழுதல் என்பது நன்றி மட்டுமல்ல, அதுல மற்ற திக்ர்கள் மற்ற மற்ற விஷயங்களும் சேர்ந்து என்ன செய்யும், அடங்கும். அடுத்த நான்காவது, ஒரு மனிதருக்கு அவர் எங்களுக்கு நலவு செய்து விட்டார் அப்படி என்று சொன்னால் வெறுமனே வார்த்தை சொல்வது மட்டுமல்ல நன்றி என்றது, அவரை திருப்பி என்ன செய்யறது, நாங்க வந்து அதாவது வார்த்தையில சொல்றதும் தான், அல்லது அவருக்கு பரிகாரம் செய்வதும் நன்றியில் அடங்கும், அவரை புகழ்வதும் என்ன செய்யும், நன்றியில அடங்கும் அப்படின்றத ஹதீஸ்ல நம்ம என்ன செய்யறோம், புரிந்து கொள்கிறோம். இப்ப அன்புள்ள சகோதரர்களே, இந்த நன்றி வெறும் வார்த்தை அல்ல அப்படி என்றதை நம்ம மிக தெளிவாக தெரிந்து கொள்றதுக்கான மிக முக்கியமான காரணம் இருக்கு. இறைவனோடு சம்பந்தப்பட்ட நன்றி செலுத்த வேண்டிய விஷயங்கள் உண்டு, மனிதனோடு சம்பந்தப்பட்ட நன்றி செலுத்த வேண்டிய விஷயங்கள் உண்டு. இமாம் ஹரரி அவர்கள் சொன்னதாக இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசி ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய மதாரிஜு சாலிக் என்ற புத்தகத்தில் என்ன செய்கிறாரு, பதிவு செய்கிறார். நன்றி என்றால் என்ன, சுக்ர் என்றால் என்ன, நன்றி என்றால் என்ன. இது வந்து நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சம்பந்தப்பட்ட விஷயம், நமது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சம்பந்தப்பட்ட விஷயம். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், எனது அடியார்களில் நன்றி உடையவர்கள் குறைவு அப்படின்றான். எனது அடியார்களில் நன்றி உடையவர்கள் குறைவு, நன்றி செலுத்துகின்றவர்கள் குறைவு என்று அல்லாஹு தாலா சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பாராட்டுகின்ற நேரத்தில் ஷாக்கிரன் லி அன்உமிஹி, தனது இறைவனது அருள்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக அவர் என்ன செய்தார், இருந்தார். இன்னஹு கான அப்தன் ஷக்கூரா, நிறைய நபிமார்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்ற சந்தர்ப்பத்தில் அவர் நன்றியுள்ள அடியானாக என்ன செய்தார், இருந்தார். அதே போல யஅமலு ஆல தாவூத சுக்ரா, தாவூதுடைய குடும்பமே நீங்கள் நன்றியை செயல்படுத்துங்கள். அப்ப அல்லாஹு தாலா நன்றி செலுத்தல் அப்படி என்றது ஒரு முக்கியமான செயலாகவும், நன்றி செலுத்தியவர்களை நன்றியுடையவர்கள் என்று அல்லாஹ் பாராட்டவும் என்ன செய்யறான், செய்கிறான். அது அல்லாஹ் தாலா அந்த வார்த்தையிலே என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லுகிற நேரத்திலும் அல்லாஹ் நன்றி பாராட்டக்கூடியவனாக இருக்கிறான் வருது. யாரு? அல்லாஹ். அதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கிற சந்தர்ப்பத்தில் அதுக்கு முழு காரணமும் யாரு? ரப்புல் ஆலமீன். ஆனா அல்லாஹ் நன்றி பாராட்டக்கூடியவனாக இருக்கிறான் நல்ல செயலுக்கு. ஒரு அறிஞர் சொல்கிறார், அதாவது ஆரோக்கியத்தை தந்து உழைக்க வைத்து அதுக்கு பொருளாதாரத்தை தந்து அதை உனக்கு மிகுதியாக தர வைத்து அதில் உனக்கு தர்மம் செய்யக்கூடிய எண்ணத்தை தந்து உனக்கு முன்னால் அதை தேவையுடையவனை கொண்டு வந்து காட்டி அதை உனக்கு கொடுக்கவும் வைத்து அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உணர்வை உனக்கு தந்தானே, அதுக்கு பின்னால நீ அதை அல்லாஹு தாலா உன்னிடமிருந்து ஒரு அமலாக கபூல் செய்கிறானே, அவன் எவ்வளோ பெரியவன், இவ்வளோ செய்ய வச்சுட்டு நீ செஞ்ச ஒரு அமலாக அல்லாஹ் அதை என்ன செய்கிறான், கபூல் செய்கிறானே, அவன் மிகப்பெரியவன், அதை அல்லாஹ் நன்றி பாராட்டுகிறான்னு வருது.
இவ்வளவு செஞ்சுட்டு அல்லாஹ் நன்றி பாராட்டுகிறான் அப்படின்னு வருகிறது என்றால் அல்லாஹ் தஆலா மிகவும் என்ன உயர்ந்தவன். அது அப்ப எனவே சுக்ர் என்ற பண்பு ஒரு மிக முக்கியமான பண்பு. ஆனா எம்மிடத்திலே அந்த சுக்ருடைய தரத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளாதனால சுக்ர வார்த்தையோடு மட்டும் முடிச்சிட்டோம். வார்த்தையிலே முழுசா முடிக்கல, அதுல ஒரு கால்வாசி கூட இல்லை வார்த்தையிலே. இந்த அந்த அந்த படித்தரத்தை சொல்ற டைம்ல ஹரரி சொல்றதாக ஒரு பதிவு செய்கிறார் இமாம் இப்னுல் கைம் அல் ஜௌசியா. மூன்று உண்டு மஅரிஃபத்துன் நிஅம். முதலாவது என்ன தெரியுமா? செஞ்சது அருள் என்றதை விளங்கணும். செய்தது அருள் என்றது விளங்கினதான் தான் அடுத்து என்ன வரும்? நன்றி வரும். இன்றைக்கு இறைவனுடைய விஷயத்திலாக இருந்தாலும் சரி, மனிதர்களுடைய விஷயத்திலாக இருந்தாலும் சரி, பழக்கப்பட்டு போன விஷயங்கள் அல்லது அறிவுல தெளிவில்லாத விஷயங்களை மனிதர்கள் அருளாகவே நினைப்பது கிடையாது.